வேல் முருகனுக்கு. தங்கமயில் ஏறி வரும் மங்கை சிவகாமி மகன் பங்கயத்தை போன்ற முகம் பாருமே.
வேல் வேல்.
தங்கமயில் ஏறி வரும் மங்கை சிவகாமி மகன் பங்கயத்தை போன்ற முகம் பாருமே.
வேல் வேல்.
பங்கயத்தை போன்ற முகம் சங்கடங்கள் தீர வரும் மங்களங்கள் யாவும் வந்து சேருமே.
வேல் வேல்.
காதலால் இரண்டு பக்கம் மாதனாரணைந்து சுற்றும் நாதனார் திரண்ட தோளை பாடுமே.
வேல் வேல்.
நாதனார் திரண்ட தோளும் மீதிலே கிடந்த வேலும் ஓதுவா துயர் நடுங்க ஓடுமே.
வேல் வேல்.
முன்னிருந்து வேண்டுபவர் கண்மவினை மாதவரும் பன்னிரண்டு கைத்தலத்தை கூறுமே.
வேல் வேல்.
முன்னிருந்து வேண்டுபவர் கண்மவினை மாதவரும் பன்னிரண்டு கைத்தலத்தை கூறுமே.
வேல் வேல்.
பன்னிரண்டு கைத்தலத்தில் தன்னை வைத்த உத்தமர்க்கே பொன்பொருள் புகழ் பதவி ஏறுமே.
வேல் வேல்.
நூறு படை மோதினாலும் வேறு படை என் முருகன் ஆறு படை வீடுகளும் காவலே.
வேல் வேல்.
நூறு படை மோதினாலும் வேறு படை என் முருகன் ஆறு படை வீடுகளும் காவலே.
வேல் வேல்.
ஆறு படை கொண்டவரை மாறுபட வந்த பகை தீருபட கூவி வரும் சேவலே.
வேல் வேல்.
சந்தமரை தேடி வர செந்தமிழில் ஆடி வரும் கந்தனவன் சேவடியை போற்றுவோம்.